பிரதமர் நரேந்திர மோதியுடன் ஆசிய வளர்ச்சி வங்கியின் தலைவர் மசாடோ கண்டா புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அதிவிரைவான மாற்றங்கள் எண்ணற்ற மக்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளது என்றும் இந்த பயணம் தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆசிய வளர்ச்சி வங்கி தலைவருடனான சந்திப்பின் போது பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்தியாவில் நகராட்சி உள்கட்டமைப்பு திட்டங்களில் ஆசிய வளர்ச்சி வங்கி அடுத்த 5 ஆண்டுகளில் $10 பில்லியன் அளவுக்கு முதலீடு செய்ய இருப்பதாகவும், இதன் மூலம் மெட்ரோ ரயில் சேவைகள், அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் சாலைகள், நகரங்களை நவீனமயமாக்கல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மசாட்டோ கண்டா தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள கண்டா, 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற முழக்கம் மிகவும் வலிமையானது என்றும் அதற்கு ஆசிய வளர்ச்சி வங்கி முழு ஒத்துழைப்பை அளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.